வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு, அதாவது திசாபுத்தியை ஒரு 4 நிலைகளில் கணிப்பது. என்னவென்றால் போதகர், வேதகர், பாசகர், காரகர். அதாவது போதகர் தனது தசைகளில் வரும் புத்திகளில் பலன்களை அதிகரிக்கச் செய்வார். இந்த வேதகர் என்பவர் அந்த எந்த திசை நடக்கிறதோ அந்த புத்தியில் அந்த பலனை மாறுபடச் செய்வார். ஆக இது புத்தியை பற்றியதுதான் இந்த 4 நிலைகளும். அதாவது ஒரு திசை நடக்கும்போது புத்தி எப்படி வேலை செய்யும் என்பதை இவர்கள் நிர்ணயிக்கிறார்கள். அடுத்தது பாசகர். இந்த பாசகர் தான் ஒரு தசையின் பலனை அடைய உதவும். காரகர் என்பவர் தன் புத்தியில் சம்பாதித்த பொருள்களை அடைந்து முதலீடு செய்யும்படி ஆக்கும். இதை வேறு ஒரு முறையிலும் குறிப்பிடுவர். அதாவது சாதகர், வேதகர், பந்தகர், பிரதிபந்தகர் என்றும் கூறுவர். இது காளிதாசர் முறை. அதாவது ஒரு பாவத்திற்கு இரண்டாம் வீட்டில் உள்ள கிரகம் சாதகர், மூன்றாம் வீட்டில் உள்ள கிரகம் வேதகர், நான்காம் வீட்டில் உள்ள கிரகம் பந்தகர், எட்டாம் வீட்டில் உள்ள கிரகம் பிரதிபந்தகர். உதாரணம், ஒருவர் ரிஷபலக்னத்தில் பிறந்தால் இரண்டாம் வீடான மிதுனபுதன் சாதகமான பலனை தரும். மூன்றாம் வீடான கடகச்சந்திரன், அதில் உள்ள கிரகம் வேதகர், அதாவது அந்த பாவம் அந்த பலனை மாறுபடச் செய்யும். அடுத்தது மூன்றாம் வீட நான்காம் வீடான சிம்மத்தில் உள்ள கிரகம் பந்தகர். அந்த பந்தகர் என்பவர் இந்த பலன் எப்படி உண்டாக்க முடியும் என்று அவர் செய்வார், அவ்வளவுதான். இந்த எட்டாம் வீடான மிதுனத்தில், எட்டாம் வீடான மீனத்தில் உள்ள கிரகம் பிரதிபந்தகர் எனப்படும். அதாவது இந்த பிரதிபந்தகர் தான் இவருடைய ஏற்ற தாழ்வுகளை நிர்ணயிக்கும், அதாவது நிலைமையை பேலன்ஸ் பண்ணும் என்று அவர் குறிப்பிடுவார். அதன் வலிமை அந்த எட்டாம் கிரக நிர்ணயிக்கிறது என்று. இப்படி ஒவ்வொரு பாடத்திற்கும் நாம் இதிலிருந்து ஒரு சிலவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் முன்னமே சொன்னது போல போதகர், வேதகர், பாசகர், காரகர் படி நாம் அட்டவணையை தசாபுத்திக்கு உள்ள 4 நிலைகளிலும் காண்போம். காளிதாசர் அவர் ஒரு கருத்து சொன்னார், அதை விட்டு அதை வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளலாம். மெயினாக இதை நாம் பிடித்துக் கொள்ளலாம். உதாரணமாக ஒருவருக்கு சுக்கிரதசை நடந்தால் குருபுத்தி போதகர் பலனை அதிகரிக்கச் செய்யும். அதே சனி புத்தி வேதகராக பாவத்தின் பலனை மாறுபட செய்யும். இதே புதன் புத்தி பாசகனாக அந்த தசையின் பலனை அடையச் செய்யும். சூரியன் புத்தி காரகராக இருந்து அதன் புத்தியில் தான் சம்பாதித்த முதலீடுகளை அவை முதலீடுகளாக மாற்றச் செய்யும். இனி மற்ற தசைகளின் புத்தியின் பலனை மேற்கண்டபடி நீங்களே அறியலாம். நான் போதகர், வேதகர், பாசகர், காரகர் என்று மட்டுமே உபயோகப்படுத்துகின்றேன்.
உதாரணமாக சூரிய திசை நடந்தால் செவ்வாய் போதகர், சுக்கிரன் வேதகர், சனி பாசகர், குரு காரகர். அடுத்து சந்திர திசை நடந்தால் செவ்வாய் போதகர், சூரியன் வேதகர், சுக்கிரன் பாசகர், சனி காரகர். செவ்வாய் திசை நடந்தால் சந்திரன் போதகர், புதன் வேதகர், சூரியன் பாசகர், சனி காரகர். குரு திசை நடந்தால் செவ்வாய் போதகர், சூரியன் வேதகர், சனி பாசகர், சந்திரன் காரகர். சனி திசை நடந்தால் சந்திரன் போதகர், செவ்வாய் வேதகர், சுக்கிரன் பாசகர், குரு காரகர். புதன் திசை நடந்தால் குரு போதகர், செவ்வாய் வேதகர், சுக்கிரன் பாசகர், சந்திரன் காரகர். ஆக உங்களுக்கு எந்தெந்த திசையில் எந்தெந்த புத்திகள் எவ்வாறு நம்மை இயக்குகின்றன என்பதனை அறிய முடிகின்றது. முன்பு தசாபுத்தி பலன்களை 13 முறைகளில் கணித்தோம். இது 14வது முறை. 14வது மெத்தடில் ராசி, நவாம்சம் இவை இரண்டும் ஒரு பிபி சுகர் போல சுகர் டெஸ்ட் மாதிரி, மற்றவைகள் டோப்ளார் ஸ்கேன் மாதிரி நல்லா டீட்டெயிலாக இருக்கும். இன்னும் ஆரோட லக்கணம் ஏகப்பட்டது இருக்கின்றது. எந்த திசையில் எந்த புத்திகள் நன்மை செய்யும் என்று வேறொரு வீடியோவில் பார்ப்போம். அதில் என்ன செய்வோம் என்றால் திசை எந்த திசையில் எந்த புத்தி நல்லது செய்யும் என்று. ஆக உங்களுக்கு 14 மெத்தட் நம்ம ஒரு தசா புத்தி பலனை எப்படி ஆராயணும், திசை ஆராயணுன்ற பலனை உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இதனை நீங்கள் கடைபிடித்து, இந்த போதகர் வேதகர் நிறைய ஜோதிடர்கள் பின்பற்றிருக்கிறார்கள். அதனால் இதனையும் நீங்கள் முயற்சி செய்யலாம், ஒன்றும் தவறில்லை. நன்றி, வணக்கம். உங்கள் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.